அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ எவ்வளவு அல்லல் படுகிறாய், எத்தனை துன்பப்படுகிறாய், எவ்வளவோ வேதனைப்படுகிறாய், முயற்சி செய்கிறாய். இந்த முயற்சியிலே அப்பா எனக்கு எந்த விதமான தொல்லையும் இல்லாமல், பழி பாவங்கள் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு ஒரு அடி எடுத்து வைக்கிறேன். ஆனால் ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அப்படித்தான் நீ மட்டுமல்ல, நீ மட்டுமல்ல, உன் குடும்பமே அப்படித்தான் இருக்கிறது. அதற்காக காரணம் என்ன என்பதை தோண்டி துருவி தேடிக்கொண்டிருக்கிறாய். ஜாதகக்காரர்களையும் பரிகாரக்காரர்களையும் பார்த்து நீ அவைகளையெல்லாம் நீக்குவதற்காக, மகிழ்ச்சியாக இருப்பதற்காக, அவமானப்படாமல் இருப்பதற்காக, வெற்றிகரமாக வாழ்வதற்காக முயற்சிகளை நேர்மையான முறையிலே எடுத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன், நன்றாக அறிவேன். நான் துன்பப்படுகிறேன். எவ்வளவோ எவ்வளவோ ஊழல்களை செய்தவர்கள், பாவங்களை செய்தவர்கள் எல்லாம் பரிமளிக்கிறார்கள், நன்றாக வாழ்கிறார்கள். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நேர்மையான முறையிலே அப்பா உன் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கேன் துன்பம் வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அதுதான் உன்னுடைய கேள்வி. எனக்கு நன்றாக தெரிகிறது. என் பிள்ளைகளுடைய தொண்ணூறு சதவீதம் பிள்ளைகளுடைய கேள்வி அதுவாகத்தான் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, நீ ஒரு காலம் தோற்று போகவே மாட்டாய், ஒரு காலம் தோற்று போக மாட்டாய். நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். இந்த ஓட்ட பந்தயத்திலே நீ தொட்டு விடுகின்ற தூரம் நெடுந்தூரம் இல்லை. இதோ வந்து விட்டது உன்னுடைய கோடு. நீ வெற்றி கோட்டை தொடும் நேரம் வந்து விட்டது. அதுவரை உனக்கு கால்கள் ஓய்ந்து விட்டது, உன் கால்கள் நோகிறது, உன் மனம் நோகிறது, உன்னுடைய குடும்பம் தத்தளிக்கிறது என்று நினைக்கிறாய். அப்படியல்ல, ஒரு காலும் உன்னை நான் கைவிட மாட்டேன், ஒரு காலும் கைவிட மாட்டேன். என் பெயரை தாங்கி, என்னுடைய பெயரை தாங்கி இருக்கிற உன்னுடைய இதயம் ஒரு காலும் வலிக்க விடவே மாட்டேன், உன்னை தோற்க விடவே மாட்டேன். நான் இருக்கிறேன், உன் அப்பா இருக்கிறேன். என்னுடைய என்னுடைய பெயரை சொல்லி இருக்கிற உனக்கு ஒரு காலம் தோல்வியை ஏற்படவே விட மாட்டேன். என் சொல் என்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிற உனக்கு ஒரு காலம் நீ பார்த்து யாரையோ பார்த்து பொறாமைப்படுகிறாயே, யாரையோ பார்த்து அவன் ஏன் வெற்றி பெற்றான் என்று கேள்வி கேட்டாயே, அவனுடைய அந்த பிள்ளையினுடைய இறுதியிலே தோல்விதான் அங்கே நிலைக்கும். எப்படி ஒரு கதையிலே கதாநாயகன் கதாநாயகன் தோற்றுக்கொண்டே வருவான், வில்லன் வில்லன் வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பான், அடி கொடுத்து கொண்டே இருப்பான், அடி வாங்கி கொண்டே இருப்பான் கதாநாயகன். நீ கதாநாயகன், என் பிள்ளை கதாநாயகி. ஆகையினாலே நீயே நீயே உன்னுடைய குடும்பத்திற்கு கதாநாயகன், கதாநாயகி. நீயே வெற்றி பெறப் போகிறாய். இறுதி வெற்றி உன்னுடையதே, இறுதி வெற்றி உன்னுடையதே, இறுதி வெற்றி நியாயத்தின் பக்கமே, இறுதி வெற்றி நேர்மையின் பக்கமே. என் பிள்ளை நீ நேர்மையானவன், என் பிள்ளை நீ நேர்மையானவன், உனக்கே வெற்றி. நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மாலிக்.